கோவையில் அரசு மருத்துவமனையில் உயிரிழந்தவர்களின் உடல்களை ஊழியர்கள் மாற்றிக் கொடுத்து அனுப்பியதால் பரபரப்பு ஏற்பட்டது. கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உடல்நலக்குறைவால் அனுமதிக்கப்பட்டிருந்த ஈரோடு மாவட்டம் சூரம்பட்டியை சேர்ந்த மணி என்பவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இந்த நிலையில் உடற்கூராய்விற்கு பின் மணியின் உடலை பிணவரை ஊழியர்கள் திருப்பூரை சேர்ந்த குடும்பத்தினரிடம் மாற்றி வழங்கியதாக தெரிகிறது. உடலை வாங்கிச் சென்ற அவர்கள் தங்களது தந்தை என நினைத்து உடலை தகனம் செய்துள்ளனர். மணியின் உடலை வாங்குவதற்காக மருத்துவமனையில் காத்திருந்த குடும்பத்தினர் உடல் மாற்றி கொடுக்கப்பட்டதை அறிந்து ஊழியர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து சென்ற காவல்துறையினர் இருதரப்பினரிடையே பேச்சுவார்த்தை நடத்தினர். இதில் மணியின் சாம்பல் கலசத்தை வாங்கிச் சென்றனர்.
இல்லை, நாங்கள் வந்து ஒவ்வொரு பாடியும் டேக் இருக்குங்க. அந்த டேக் என்ன ஆச்சுன்னு எதுன்னு கேட்டுக்கிறேன் நான், விசாரிக்கல என்ன நாங்கள். ஏன்னா இது முதல்ல பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு அவங்கவுங்க உடலை ஒப்படைக்கணும், இல்லைன்னா அவங்க அவங்க வந்து கேட்டதுக்கு கிரிமட்டோரியம் பண்ணிட்டாங்க. ஸோ அப்புறம் அவரோட அஸ்தியாவது நம்ம ஒப்படைக்கணுன்றக்காக முதல்ல அது இது பண்ணணும். நாங்கள் இப்போ தான் அந்த பிரச்சனைகள் எல்லாம் முடிஞ்சுது. அவரோட உடல்நிலை வந்து இப்போ சம்மந்தப்பட்ட ஒருவருடைய அவரே எடுத்து புளியம்பட்டியில் போயிருக்காங்க. அங்கே நேற்று எடுத்தது வந்து அந்த சம்மந்தப்பட்ட நபரிடம் அவங்க அஸ்தி கொடுக்குறேன்னு இது பேசி முடிஞ்சு லெட்டரும் எழுதி கொடுத்துட்டு இது பண்ணிட்டாங்க.
உடல் மாற்றி கொடுக்கப்பட்டதில் தொடர்புடைய ஊழியர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என மருத்துவமனை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு மருத்துவமனையில் உயிரிழந்தவர்களின் உடல்கள் மாற்றி கொடுக்கப்பட்ட நிகழ்வு அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.